அனைத்து Tamil உள்ளங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் முதலும் நீ முடிவும் நீ. நம்ம சேனலில் கொடுக்குற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Sukanya Samriddhi Yojana, அதாவது தமிழில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் சொல்லுவாங்க. இப்போ 2026 என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, இப்போ என்ன கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து போயிட்டு இருக்கு, அதை பற்றி நான் முழுமையான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது, யார் யாரெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் மூலமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களால் 71 லட்சம் வரைக்கும் சேமிக்க முடியும். அதோட விவரத்தையும் பார்க்க போகிறோம். ஒரு சில சாம்பிள் கால்குலேஷன் கூட நம்ம சொல்லியிருக்கோம். அது எல்லாத்தையும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை இருக்கிற யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம். 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் நலனுக்காக சிறப்பு சேமிப்பு திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. மகள் எதிர்காலத்திற்காக மத்திய அரசு Sukanya Samriddhi Yojana என்ற செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த ஸ்கீமை யார் வந்து தொடங்கி வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு இப்போ கரண்டாக இருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சாரு. Sukanya Samriddhi Yojana கணக்கை எப்படி திறப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தை பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் மட்டுமே திறங்க முடியும். பொதுவாக அதிகபட்சம் 2 பெண் குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த கணக்கு தொடங்கலாம். ஆனால் இரட்டையர்கள் மும்மையர்கள் இருந்தால் விதிவிலக்குகள் உள்ளன. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது, அந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ண முடியும். அதேமாதிரி ரெண்டாவது ஒரு பெண் குழந்தை பிறகுதுன்னா அதுக்கும் வந்து உங்களால் இந்த ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெண் குழந்தை பிறகுது, ரெண்டாவது வந்து இரட்டையர்களாக பிறகுறாங்க அப்படின்னா அந்த 3 குழந்தைக்கு வந்து இந்த ஸ்கீம் மூலம் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு 3 பெண் குழந்தை, மூணாவதாக பிறக்கிற பெண் குழந்தை பெண் குழந்தையா இருக்குன்னா அந்த மூணாவது குழந்தைக்கு பெண் குழந்தைக்கு எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதே இன்னொரு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு இரட்டையராக பிறந்துடுறாங்க, ஃபர்ஸ்ட்டுமே ரெண்டுமே வந்து பெண் குழந்தையா பிறந்திருக்கு. அடுத்து ரெண்டாவது குழந்தையா இன்னொரு ஒரு பெண் குழந்தை பிறகுனா அந்த பெண் குழந்தைக்கு வந்து இது வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே ஒருவேளை செகண்டாக பிறக்கிற ரெட்டையராக இருந்தால் இது எலிஜிபிள் இருக்குது. அதே நீங்கள் ஃபர்ஸ்ட்டே வந்து ரெட்டையராக பிறந்திருக்காங்க அப்படின்னா செகண்டாக பிறக்கிற பெண் குழந்தைக்கு எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து புதிய மாற்றத்தின்படி இந்த திட்டம் தத்தெடுக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கும் வந்து விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதாவது அடாப்ட் பண்ணிருக்கீங்கன்னா, அதாவது டாட்டர்ஸ் அடாப்ட் பண்ணிருக்கீங்கன்னா அவங்களுக்கும் வந்து இந்த ஸ்கீம் மூலம் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து வயது தகுதி, அதாவது ஏஜ் கிரைட்டீரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த உடனே கூட இந்த ஸ்கீம் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் 10 வயதுக்குள்ளே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆகணும். ஒருவேளை 10 வயது தாண்டிடுச்சுன்னா உங்களால் வந்து இந்த ஸ்கீமுக்குள்ளே ஜாயின் பண்ண முடியாது. அடுத்து வசிப்பிடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கணக்கு வைத்திருப்பவர் அல்லது பெண் குழந்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்து கணக்கு பயனாளர் அக்கௌண்ட் பெனிஃபிஷரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையின் பெயரில் மட்டுமே தொடங்க வேண்டும். வைப்பு செய்பவர், அதாவது பணம் செலுத்துபவர் பார்த்தீங்கன்னா பெற்றோர் அல்லது பாதுகாவலர் வந்து செலுத்தலாம் சொல்லியிருக்காங்க. 1:1னா ஒரு பெண் குழந்தையின் பெயரில் ஒரே ஒரு கணக்கு மட்டுமே தொடங்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருப்பீங்க Sukanya Samriddhi Yojana ஸ்கீம். அதே நீங்கள் போய் அதே குழந்தைக்கு வந்து பேங்க்ல போய் ஓப்பன் பண்ண முடியாது. அதுதான் சொல்கிறாங்க 1:1 ரேஷியோவில் தான் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ண முடியும்.
ஒன்ஸ் நீங்கள் பேங்க்கில் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரே ஒரு டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க. அடுத்து எங்கே தொடங்கலாம்னு பார்த்தீங்கன்னா கணக்கை தபால் நிலையங்கள், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணலாம், அல்லது அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள், நேஷனலைஸ்டு பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் அவைலபிள் இருக்குது, பிரைவேட் பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் அவைலபிள் இருக்குது. அப்படின்னா நீங்கள் எங்கே வேணாலும் இது வந்து ஓப்பன் பண்ணலாம். மாற்றத்தக்க தன்மை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கணக்கு வைத்திருக்கும் பெண் குழந்தை இடமாற்றம் செய்தால் அந்த கணக்கை எந்த இடத்திற்கும் மாற்றிக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. கணக்கை மினிமம் வந்து 250 ரூபாய் வரவு வைத்து வந்து தொடங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி பார்ப்போம். ஆண்டுதோறும் செலுத்த வேண்டிய குறைந்தபட்ச வைப்பு தொகை பார்த்தீங்கன்னா 250 ரூபாய். செலுத்த தவறினால் 50 ரூபாய் வந்து அபராதமாக விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச வைப்பு தொகை, அதாவது மினிமம் டெபாசிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிற்கு குறைந்தபட்சம் 250 ரூபாய் வந்து நீங்கள் வைப்பு அவசியமாக வச்சாகணும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக 1.5 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு செலுத்தலாம் இந்த ஸ்கீம் மூலமாக. ஒரு ஆண்டில் எத்தனை முறை வேண்டுமானாலும் வைப்பு செய்ய இந்த வரம்பு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் மந்த் வந்து ஒரு 1000 ரூபாய் செலுத்தலாம், அடுத்த மந்த் வந்து ஒரு 5000 செலுத்தலாம். இது மாதிரி வந்து நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் வந்து ஸ்கீமுக்குள்ள வந்து டெபாசிட் பண்ணலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வரைக்கும் உங்களால் டெபாசிட் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்ப்போம். இந்த திட்டத்திற்கு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 8.2% வந்து வட்டி வழங்கப்படுகிறது. இதுதான் பார்த்தா இருக்கிற ஸ்கீம்லேயே ஹையஸ்ட்டாக வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஒரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இந்த Sukanya Samriddhi Yojana ஸ்கீம் மட்டும்தான். ஸோ அதனால வந்து இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்கீம். ஸோ மறக்காம பெண் குழந்தைகளை வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வட்டி பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் கூட்டு வட்டியாக, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கணக்கிடப்பட்டு நேரடியாக கணக்கில் செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணம் எடுத்தல், வித்ட்ராவல்னு சொல்லுவாங்க. கணக்கு முதிர்ச்சி அடைவதற்கு முன் கணக்கை வைத்திருப்பவர்கள் 18 வயதை அடைந்திருந்தால் அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் மொத்த தொகையில் அதிகபட்சமாக 50% வரை பணம் எடுத்துக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 10th முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்ஷியலாக வந்து 50% வரைக்கும் பணம் எடுத்துக்கலாம் சொல்லியிருக்காங்க. பணம் எடுத்துக்கொள்ளும் தொகை சேர்க்கை நேரத்தில் கல்வி நிறுவனத்தால் வழங்கப்படும் சேர்க்கை அறிவிப்பு, அதாவது ஆஃபர் ஆஃப் அட்மிஷன் அல்லது சம்மந்தப்பட்ட கட்டணச்சீட்டு ஃபீ ஸ்லிப் வந்து நீங்கள் காட்டி தான் வந்து இந்த ஸ்கீம்லேருந்து நீங்களால் பணம் எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணக்கு முடிவு, அக்கௌண்ட் க்ளோஷரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திட்டம் பெண் குழந்தை 21 வயதை அடையும் வரை தொடரலாம் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்திற்குள் திருமணம் நடைபெற்றாலும் கணக்கை முடிக்கலாம் சொல்லியிருக்காங்க. கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து 21 ஆண்டுகள் நிறைவடைந்தவுடன் கணக்கு முதிர்ச்சி அடையும் சொல்லியிருக்காங்க. அதாவது மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 21 வருஷம் இதுக்கு. 21 வயதிற்குள் பணம் எடுக்காவிட்டால் கணக்கில் வட்டி தொடர்ந்து சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை திருமணத்திற்காக நீங்கள் அக்கௌண்ட் க்ளோஷர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் திருமண தேதிக்கு முன் ஒரு மாசத்துக்குள்ள, அப்படி இல்லைன்னா திருமணம் முடிஞ்சு 3 மாசத்துக்குள்ள வந்து நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும் இந்த அக்கௌண்ட் க்ளோஷருக்கு. அடுத்து வந்து வரி விதிப்பு, டாக்ஸேஷன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு டேக்ஸ் ரெஜிமில் இருக்கீங்கன்னா ஏடிசியின் கீழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட்டுற அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் டாக்ஸேஷன் வந்து சப்மிட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து வரி விலக்கு கிடைக்கும் ஏடிசி கீழே. அதே மாதிரி மெச்சூரிட்டி தொகைக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன தேவையான ஆவணங்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு கணக்கு வைத்திருக்கும் பெண் குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் தேவைப்படுது, பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் முகவரி சான்று மற்றும் புகைப்பட அடையாள சான்று தேவைப்படுது.
ஸோ இதெல்லாம் இருந்தால் உங்களால் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறிதளவு நிதி திட்டமிடல் மூலம் பெண் குழந்தையின் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும் என்பதை வெளிப்படுத்துவது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுகிறது. இந்த கணக்கு எப்படி இயக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கை வைத்திருக்கும் பெண் குழந்தை 18 வயதை அடையும் வரை அந்த கணக்கை பெற்றோர் அல்லது பாதுகாவலர் வந்து இயக்குவார். 18 வயதை நிறைவு பெற்ற பிறகு தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்த பின் கணக்கை வைத்திருக்கும் பெண் குழந்தைக்கு கணக்கு வந்து மாற்றப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பெண் குழந்தையை வந்து கணக்கை வந்து அதுக்கப்புறம் இயக்குவார் 18 வயதுக்கு அப்புறம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு சில உதாரணங்கள்லாம் பார்க்கலாம். இப்போ மாதத்துக்கு நம்ம 250 ரூபாய் பே பண்ணால் நமக்கு எவ்வளோ வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம 250 ரூபா மந்த்லி பே பண்ணுறோம். அப்படின்னா இயர்லி வந்து 3000 ரூபாய் பே பண்ணுறோம். அதுக்கு வந்து 8.2% இன்ட்ரெஸ்ட் கிடைச்சி இந்த ஸ்கீம் மூலம் நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு நான் வந்து ஸ்கீம் வந்து 2020 தொடங்குறேன். அப்போ தான் வந்து ஃபஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ கேர்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வயசு ஆகுது குழந்தைக்கு. நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது பேலன்ஸ் 0 இருக்குது. மந்த்லி கான்ட்ரிபியூஷன் 250 ரூபா பே பண்ணுறேன். இயர்லி கான்ட்ரிபியூஷன் 3000 ரூபாய் பே பண்ணுறேன். ஸோ டோட்டலாக எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்னு பார்த்தா அந்த இயருக்கு 246 ரூபாய் கிடைக்கும். ஸோ க்ளோசிங் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3246 ரூபாய் இருக்கும். ஸோ இதே மாதிரி நான் வந்து ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் 250 ரூபாய் மாதம் மாதம் பே பண்ணிட்டு இருக்கேன். அப்படின்னா இயர்லி கான்ட்ரிபியூஷன் 3000 ரூபாய் பே பண்ணுறேன். ஸோ டோட்டலாக நான் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் வந்து நான் பே பண்ணுற இந்த ஸ்கீம் மூலம். நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 98,642 ரூபாய் கிடைக்குது. 21 வருஷம் கழிச்சு எனக்கு டோட்டலாக எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,43,642 ரூபாய் கிடைக்கும். ஸோ கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ அதனால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா நான் மந்த்லி வந்து 500 பே பண்ணுறேன், இயர்லி வந்து 6000 ரூபாய் பே பண்ணுறேன். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான். ஸோ மாதம் 500 ரூபாய் பே பண்ணாலோ இல்லை இயர்லி 6000 ரூபாய் பே பண்ணாலோ எனக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 492 ரூபாய். ஸோ டோட்டலாக ஃபஸ்ட் இயர் க்ளோஸ் பண்ணும்போது எனக்கு 6492. இது மாதிரி நான் வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் பே பண்ணிட்டு வரேன். ஸோ டோட்டலாக எவ்வளோ பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாய் வந்து நான் இதுக்கு ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணியிருப்பேன். எனக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,90,285 ரூபாய் கிடைக்கும். ஸோ டோட்டலாக எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி அப்போ 2,87,285 ரூபாய் கிடைக்கும். ஸோ இது வந்து டேக்ஸ் ஃப்ரீன்றதுனால கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு அமௌண்ட் கிடைச்சிரும். அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மந்த்லி 1000 ரூபாய் அப்படின்னா இயர்லி வந்து 12,000 ரூபாய் நீங்கள் கட்டுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீம் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் வந்து 1,80,000 ரூபாய். உங்களுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ பே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3,94,507 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 21 வருஷம் கழிச்சு 5,74,507 ரூபாய் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் 1000 ரூபாய் மந்த்லி பே பண்ணால் கிடைக்கிற அமௌண்ட். ஒருவேளை நீங்கள் மந்த்லி வந்து 3000 ரூபாய் பே பண்ணுறீங்க, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 36,000 வரும். ஸோ அப்போ பே பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பே பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபாய் வந்து நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணுவீங்க. உங்களுக்கு வர இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 11,83,709 ரூபாய் கிடைக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,23,709 ரூபாய் கிடைக்கும். ஸோ இதே வந்து நீங்கள் மந்த்லி 3000 ரூபாய் பே பண்ணால் உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி 5000 ரூபாய் பே பண்ணுவீங்க, இயர்லி பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் கிட்ட பே பண்ணுவீங்க. ஸோ ஒருவேளை இயர்லி 60,000 பே பண்ணீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 15 வருஷம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 15 வருஷம் பே பண்ணுற அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 லட்ச ரூபாய் பே பண்ணுவீங்க. உங்களுக்கு வர இன்ட்ரெஸ்ட் பெய்டு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 19,72,848 ரூபாய் கிடைக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,72,848 ரூபாய் அந்த ஸ்கீம் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த 21 வருஷம் கழிச்சு கிடைக்கிற அமௌண்ட் இது.
ஒருவேளை நீங்கள் 10,000 ரூபாய் பே பண்ணுறீங்க மந்த்லி அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 18 லட்ச ரூபாய் வந்து நீங்கள் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுவீங்க. உங்களுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 39,45,695 ரூபாய் கிடைக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 57,45,695 ரூபாய். ஸோ இது டேக்ஸ் ஃப்ரீன்றதுனால கம்ப்ளீட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு டெபாசிட் கொடுப்பாங்க. அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா கடைசி உதாரணம், மந்த்லி வந்து நீங்கள் 12,500 ரூபாய் பே பண்ணுறீங்க, இயர்லி வந்து 1.5 லட்ச ரூபாய் பே பண்ணுறீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 1.5 லட்ச ரூபாய் தான் டெபாசிட் பண்ண முடியும். அதுக்கு மேலே உங்களால் ஸ்கீமில் டெபாசிட் பண்ண முடியாது. ஸோ அந்த கம்ப்ளீட் அமௌண்ட்டே வந்து 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க இயர்லி அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் 15 வருஷம் வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணுவீங்க. அடுத்த 6 வருஷம் வந்து கூலிங் பீரியடாக இருக்கும். ஸோ டோட்டலாக 21 வருஷம் கழிச்சு நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா 22,50,000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 49,32,119 ரூபா கிடைக்கும். ஸோ ஃபைனலாக கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 71,82,119 ரூபா. ஸோ இந்த 21 வருஷம் கழிச்சு நீங்கள் இந்த ஸ்கீம் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 71 லட்ச ரூபா கிட்ட கிடைக்கும். ஸோ இது வந்து டேக்ஸ் ஃப்ரீன்றதால கம்ப்ளீட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி தாங்க நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணணும். இதுதான் ஒரு சம் சாம்பிள் எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நிறைய நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்கீம். அதுவும் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையோட கல்வி செலவுக்கும் திருமண செலவுக்கும் மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஸ்கீம். அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இந்த ஸ்கீம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்காமல் யாராவது பெண் குழந்தை வச்சிருக்கீங்கன்னா இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.